தமிழின பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அநீதிக்கு எதிரான மக்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய கவின் ஆணவ படுகொலைக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய CPM மாவட்ட செயலாளர் தோழர் என் குணசேகரன் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மாநில துணைத் தலைவர் OMA Musavudeen அவர்களே, திராவிடர் கழகத்துடைய மாவட்ட தலைவர் தோழர் கடவாசல் குணசேகரன் அவர்களே, அனைத்திந்திய மக்கள் கலை இலக்கிய மன்றத்துடைய மாநில செயலாளர் அருமை தோழர் குணசேகரன் அவர்களே, மக்கள் அதிகாரத்தின் பொறுப்பாளர் தோழர் ஸ்டாலின் அவர்களே, இனங்களின் இறையாண்மைக்கான மாணவர் இளைஞர் அமைப்பினுடைய அமைப்பாளர் தோழர் திலீபன் அவர்களே, ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்துடைய மாவட்ட செயலாளர் தோழர் செந்தில் அவர்களே, வந்திருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் அன்பான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அருமை தோழர்களே, இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக தொடர்ச்சியாக தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து சாதி ஒழிப்பிற்காக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறது. மரக்காண கலவரம் முதல் உடுமலைப்பேட்டை சங்கர் வரை பல்வேறு சாதி கலவரங்களுக்கு எதிராக உடனடியாக எதிர்வினையாற்றிக் கொண்டுதான் நாம் இருக்கிறோம். இருந்தாலும் கூட இன்றைக்கு கவின் படுகொலை என்பது வெளியில் தெரிந்திருக்கிற படுகொலையாக இருக்கிறது. ஆனால் எண்ணற்ற படுகொலைகள் காதலின் பெயரால் சாதி ஆதிக்க வெறியர்கள் திட்டமிட்டு எண்ணற்றவர்களை படுகொலை செய்திருக்கிறார்கள். அது மறைக்கப்பட்ட வரலாறாகவே இந்த மண்ணில் ஆழமாக பதிந்திருக்கிறது. இன்றைக்கு காதல் என்பது யார் வேணாலும் யாரை ஒரு வயது வந்த சரியான வயது வந்த ஆணும் பெண்ணும் நேசிப்பது ஒரு இயற்கை. இந்த இயற்கைக்கு மாறாக இவர்கள் எழுந்து நிற்கிறார்கள். சாதி இந்த மண்ணிற்கு வருவதற்கு முன்னால் காதல் செய்து திருமணம் நடந்தது அங்கீகரிக்கப்பட்ட நிகழ்வாக இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்துத்துவம், RSS, BJP உள்ளிட்ட பார்ப்பனிய சக்திகள் இந்த மண்ணில் வேரோண்டு வளர்வதற்கு சாதி சங்கங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. சாதி சங்கங்களுக்கு எண்ணற்ற பணங்களை கொடுத்து சாதி மோதல்களை உருவாக்குகிறது. இது திட்டமிட்டு இந்துத்துவ சக்திகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சாதி ஒழிக்கக்கூடிய நாம் எல்லோரும் சேர்ந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு நாம் கோரிக்கை வைக்கிறோம், ஆணவ படுகொலைக்கு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று. ஆனால் இந்த திராவிட இயக்கத்தில், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகிற ஆட்சியில் சில குளறுபடிகள் இருக்கிறது, குற்றங்கள் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த ஆட்சி வந்தாலும் இந்த சாதி வெறிக்கு எதிராக களம் காணக்கூடிய இயக்கம் தான் நாம் இருக்கிறோம். அருமை தோழர்களே, இன்றைக்கு நாம் சாதியை கடந்து எதிர்நோக்கி போக வேண்டும் என்று சொன்னால் கார்ப்பரேட்டுக்கு எதிராக, இந்துத்துவத்துக்கு எதிராக, RSS எதிராக நாம் செல்ல வேண்டும். இன்றைக்கு கீழடியிலே 3000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழுடைய தொல் நாகரிகத்தை, தமிழுடைய தாய்மொழி என்று சொல்லக்கூடிய தொல் நாகரிகத்தை வெளிப்படுத்துவதற்கான அந்த அறிக்கையை வெளியிட மறுக்கிறது இந்த இந்திய அரசு. யாருக்கு துணையாக இருக்கிறது? பார்ப்பனத்தை, சரஸ்வதி நாகரிகத்தை நிறுவ நினைக்கிறது. இதை எதிர்த்து நம்முடைய நாகரிகத்துக்கு எதிராக ஒரு இந்துத்துவ சக்தி நிற்கிறான் என்று சொன்னால் அதை எதிர்த்து நாம் போராட வேண்டும். அதை எதிர்த்து போராடாமல் சாதிகளாக பிரிந்து கிடக்கிற இந்த தமிழ் சமூகம் மீண்டும் மீண்டும் சாதி வெறி ஊக்குவித்துக் கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகம் இன்றைக்கு இருக்கிறது. பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான சாதி இயக்கங்கள் தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் எண்ணி பார்க்க வேண்டும், எத்தனை பிற்படுத்தப்பட்ட மக்கள் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறார்கள். அங்கு இருக்கிறவர்கள் எல்லாம் பெரும்பாலும் பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள். 3% இருக்கிற பார்ப்பனர்கள் ஒட்டுமொத்தமாக தாழ்த்தப்பட்டு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டதனுடைய உழைப்பை சுரண்டி கொண்டு அவர்கள் அங்கு நீதிபதியாக அமர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு IIT இருக்கிறது. இன்றைக்கு IIT என்ன சொல்கிறார்கள்? இந்திய அரசு என்ன சொல்கிறது? சமஸ்கிருதம் தெரிந்திருந்தால், குருகுலத்தில் படித்திருந்தால் நீங்கள் IIT நேரடியாக சேரலாம் என்று சொல்கிறார்கள். எவனுக்கு சமஸ்கிருதம் தெரிந்திருக்கும்? ஒரு ஆரியனுக்கு, பார்ப்பனருக்கு மட்டும்தான் சமஸ்கிருத மொழி தெரிந்திருக்கும். அப்ப யார் IIT வந்து உட்கார போறா? பார்ப்பனர் வர போறாங்க. இன்னைக்கு குறிப்பாக ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, ஒரு 500 பேராசிரியர் IIT இருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 450க்கு மேற்பட்டவர்கள் யாருன்னா பார்ப்பனர்கள் தான் இன்னைக்கு IIT இருக்கிறாங்க. வீரம் பேசுகிற, மீசை முறுக்குகிற சாதி சங்கங்கள் என்ன செய்கிறது? சாதி சங்கத்தின் பேரால் சாதி வரியை தூண்டிக்கொண்டு அவர்களுக்கு வருகிற உரிமையை இந்த சாதி சங்கங்கள் கேட்க மறுக்கிறது. அருமை தோழர்களே, இன்றைக்கு IIT எல்லாம் பாப்பானா இருக்கிறான். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அந்த நிலைக்கு போக முடியவில்லை, அந்த இடத்துல உட்கார முடியவில்லை. இது எவ்வளவு பெரிய அநீதியாக இருக்கிறது. பல்வேறு இடங்களிலே தமிழக இந்தியாவுடைய பல்வேறு துறைகளில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்ப்பனை தான் கொடிகட்டி பறக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்துக்கொள்ளுங்க, எல்லாம் பார்ப்பனர்களா இருக்கிறாங்க. அப்ப நம்முடைய பிரதிநிதித்துவம் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதித்துவம் அங்க கிடைக்க மறுக்க கொடுக்க மறுக்கிறான். இதை நோக்கி தான் நம்ம போகணுமே தவிர காதலின் பெயரால் இரு உள்ளங்கள் இணைவதற்காக எதிராக செயல்வினை ஆற்றுகிறார்கள். அருமை தோழர்களே, தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாடு அரசு சாதி சங்கங்களை, அனைத்து சாதி சங்கங்களையும் தடை செய்ய வேண்டும். சாதி சங்கங்களை ஊக்குவிக்க கூடாது. சாதி வெறியை ஊற்றுகிறவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். இந்த பேஸ்புக்ல வீரம் பேசுறவன், சாதி வெறியை தூண்டுறவன் எல்லாரும் மீது வழக்கு தொடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு இன்னும் என்ன சொல்ல போகணும்னா, சமூக நீதி பேசுகிற தமிழ்நாடு அரசு விரைவாக ஒரு ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக அரசு அதிகாரிகள், அனைத்து துறையில இருக்கக்கூடிய அரசு துறை அதிகாரிகளுக்கு சமூக நீதியினுடைய முழக்கத்தை நீங்கள் எடுக்கிறீங்க. அவங்களுக்கு சாதி ஒழிப்பு சிந்தனையை நீங்க பாடமா கற்பிக்க வேண்டும். யாருக்கு? அரசு அதிகாரிகளுக்கு. ஏன் என்று சொன்னால் எந்த துறையில் அரசு அதிகாரி இருக்கிறார்களோ அவன் சார்ந்த சாதி அடிப்படையில் தான் இங்க வேலை செய்து கொண்டிருக்கிறான். சமூக நீதியோடு சமத்துவத்தோடு விரல் விட்டு எண்ணிடலாம். இந்தந்த தோழர்கள் இந்தந்த துறையில இந்தந்த அதிகாரிகள் சாதி ஒழிப்போடு சமத்துவத்தோட மனிதநேய பேசக்கூடிய நிர்வாகிகள் என்று ஒவ்வொரு துறையிலும் பட்டியலிடலாம். அதே போல இன்றைக்கு இளைஞர் மத்தியில, கல்லூரி மாணவர் மத்தியில, பள்ளிகள் மத்தியில வேரோடி சாதி வரி ஊக்குவித்துட்டே கொண்டு இருக்கிறாங்க. பள்ளிக்குள்ள சாதி சாதியா இருக்கிறாங்க வாத்தியாருங்க. நம்முடைய வரி பணத்துல ஏன் கூட என்ன செருப்பாடுகிற அந்த வாத்தியாருன்னா சாதி பேரால சாதி வரியை தூண்டுகிற சாதி வரியர்களை பள்ளிகளை மாணவர்கிட்ட சாதி வரியை போட்டுறானுங்க. இவனா பாடம் கருத்து எதுக்கு வந்திருக்கானுங்க அவனுங்க? அருமை தோழர்களே, பெரியவர்களே, சாதி வெறிக்கு எதிராக நாம் தொடர்ந்து களமாடுவோம். தமிழ்நாடு அரசு உடனடியாக சாதி வெறிக்கு எதிராக ஆணவ படுகொலைக்கு உடனடியாக தனி சட்டம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லி தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.